டிவி சீரியலில் நிறையா நாடகம் போயிட்டுருக்கு. அதில் வந்து நிறைய ஹீரோயின்ஸ்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களோட ஹஸ்பண்ட் மட்டும் அவங்களோட ஃபேமிலி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அபிநவ்யா அவங்களோட ஹஸ்பண்ட் தீபக், ஷாலினி அவங்களோட ஹஸ்பண்ட் பிரபு, நிவேதா அவங்களோட ஹஸ்பண்ட் சுரேந்தர், ஸ்ரீகோபிகா அவங்களோட ஹஸ்பண்ட் வருண்தேவ், ஹேமா ராஜ்குமார் அவங்களோட ஹஸ்பண்ட் சதீஷ்,
கண்மணி மனோகரன் அவங்களோட ஹஸ்பண்ட் அஸ்வத், ஸ்ரித்திகா அவங்களோட ஹஸ்பண்ட் ஆர்யன், பவித்ரா அவங்களோட ஹஸ்பண்ட் அமலாஜித், ஆஷிகா படுகோன் அவங்களோட ஹஸ்பண்ட் சேட்டன், சரண்யா அவங்களோட ஹஸ்பண்ட் ராகுல், வைஷ்ணவி அவங்களோட ஹஸ்பண்ட் வெற்றி வசந்த், ஷபானா அவங்களோட ஹஸ்பண்ட் ஆர்யன், சைத்ரா ரெட்டி அவங்களோட ஹஸ்பண்ட் ராகேஷ், நிரோஷா அவங்களோட ஹஸ்பண்ட் ராம்கி, சாயா சிங் அவங்களோட ஹஸ்பண்ட் கிருஷ்ணா, பாவனி அவங்களோட ஹஸ்பண்ட் அமீர், மௌனிகா அவங்களோட ஹஸ்பண்ட் சந்தோஷ், சத்யா அவங்களோட ஹஸ்பண்ட் ஆனந்த், சந்தியா அவங்களோட ஹஸ்பண்ட் முரளி, ஹரிகா ஷடு அவங்களோட ஹஸ்பண்ட் அரவிஷ், தாமரை அவங்களோட ஹஸ்பண்ட் பார்த்தசாரதி, ஸ்ரேயா அச்சன் அவங்களோட ஹஸ்பண்ட் சித்து, ஆர்த்திகா அவங்களோட ஹஸ்பண்ட் சரத், காயத்ரி அவங்களோட ஹஸ்பண்ட் யுவராஜ், சல்மா அவங்களோட ஹஸ்பண்ட் அருண், பிரீத்தி அவங்களோட ஹஸ்பண்ட் கிஷோர், சத்யசாய் அவங்களோட ஹஸ்பண்ட் அன்பு, ஆலியா மானசா அவங்களோட ஹஸ்பண்ட் சஞ்சீவ்.